காதல் திருமணம் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டிருக்காரு சகோதரர். அதாவது நான் அவர் ஒரு பொண்ணை விரும்ப டீட்டெயிலா எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒரு பெண்ணை விரும்புறாரு. அந்த பெண்ணுடைய வீட்டார் வந்து அதை வந்து எதிர்க்கிறாங்க. அப்ப இவருடைய வீட்டார் எதிர்க்கிறாங்க. அப்ப இவருடைய வீட்டாரை மீறி இவர் திருமணம் செய்து கொள்ளலாமா? தாய் தகப்பனுடைய இதை மீறி, உறவு மீறி, அல்லது தாய் தகப்பனுடைய எதிர்ப்பை மீறி திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்கறாங்க. நல்லா புரிஞ்சுங்க சகோதரர்களே, இது வந்து மார்க்க சம்பந்தப்பட்டதோ அல்லது இது வந்து திருமணம் சம்பந்தப்பட்டதோ அல்ல. ஒரு தாய் தந்தையர் சின்ன வயசுல இருந்து உங்களை பாராட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி நம்ம பிள்ளைக்கு வந்து அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில ஒரு ஹலாலான முறையில திருமணம் செஞ்சு பார்க்கணும், நமக்கு பிடித்தமான பெண்ணை வச்சு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் என்று அவர் விரும்பும் பொழுது அந்த நேரத்தில் காலம் முழுவதும் உங்களை கட்டி காத்து பாதுகாத்து வளர்த்த பெற்றோருடைய பத்துவாவோடு, சாபத்தோடு, மனவேதனையோடு உங்களுடைய மனோ இச்சையை மட்டும் அந்த நேரத்தில் முன்னிறுத்தி அந்த திருமணத்தை முடிக்க வேண்டுமா? அங்கே பெற்றோருடைய விருப்பம் முக்கியமா, உங்களுடைய மனோ இச்சை முக்கியமா? ஏன்னா காதல்ங்கிறது எனக்கு அது ரொம்ப புனிதமானது, தெய்வீகமானது, அதெல்லாம் பச்சை பொய். காதல் என்பது 100க்கு 100 இன்னைக்கு காமம் சம்பந்தப்பட்டது, மனோ இச்சை சம்பந்தப்பட்டது. அப்ப காலம் பூரா தன்னை பாதுகாத்து வளர்த்து ஆளாக்கிய பெற்றோருடைய பத்துவாவோடு மனவேதனையோடு தன்னுடைய மனோ இச்சை தீர்க்க வேண்டுமாங்க? அதனால அந்த மாதிரி திருமணங்களை அவாய்ட் பண்ணுங்க, தவிர்த்துக் கொள்ளுங்கள். சில பேர் சில மேதாவிகள் இப்படி செஞ்சா வரதட்சணை திருமணங்கள் ஒழியும், இப்படிதான் வரதட்சணை திருமணங்கள் ஒழியலாம் என்று சொல்லலாமே தவிர, ஆனா உறவுகள் அறுபட்டு போய்விடும், உறவுகள் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு போய்விடும். அதனால முடிஞ்ச வரலும் அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க. சரி, அப்படி ஒரு இளைஞன் ஒரு இளம் பெண்ணை விரும்புகிறான் என்றால் அவன் பெற்றோருடைய அனுமதியோட பெற்றோருடைய சொல்லி நளினமா எடுத்து சொல்லி அவங்க அனுமதி கிடைக்கிறவங்க காத்திருந்து முறையா திருமணம் செய்வது சரியா இருக்கும். தவிர இழுத்துட்டு போறது, ரெஜிஸ்டர் ஆபீஸ் கல்யாணம் பண்றது, இந்த காமா சமயம் ஏதாவது லெப்பைகளை வச்சு கோலம் தர்காலைகள் மற்ற இடங்களை வச்சு கல்யாணம் முடிச்சுட்டு போறது, இது எல்லாமே மார்க்கத்துக்கு முரணானது, பெற்றோர்களை மனவேதனைப்படுத்தக்கூடிய காரியமாக அமைந்துவிடும். அதனால முடிஞ்சவரை இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க.